தன் வரலாறு தெரியாத எந்த ஒரு சமூகமும் வளமான சமூகமாக உருவாகாது. நம் இளைய தலைமுறையினர் வரலாறு தெரியாமல் வளருகின்றார்கள் என்பதை விடவும் எது வரலாறு என்றே தெரியாமல் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு தனி மனிதன் தனது பாரம்பரியத்தை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை தெரிந்து கொள்ள மிக முக்கிய மூன்று தளங்கள் உள்ளன. அவை புராணம், இலக்கியம் மற்றும் வரலாறு. தமிழர் வாழ்வியலில் புராணங்களுக்கு பெரிதாக இடமில்லை. இலக்கியங்கள் பண்டைய கால வாழ்வியலை, வாழ்க்கை நடைமுறைகளை எடுத்துரைக்கும். ஆனால் வரலாறு என்பது நம் பேரினம் கடந்து வந்த பாதையின் வெளிப்பாடு. அந்த வரலாறுதான் நீ யார் என்பதை உனக்கு உணர்த்தும். ஒவ்வொரு இனத்திற்கும் ஒரு வரலாறு உண்டு. ஆனால் தமிழ் பேரினத்திற்கு மட்டுமே அது தனித்துவமாக உண்டு. தனித்தன்மையே எம் இனத்தின் தனித்துவம். இது யாரையும் தனது சொல்லிற்கோ செயலிற்கோ சிந்தனைக்கோ துணை தேடாது. எடுத்துக்காட்டாக, தென்னிந்திய மொழிகளிலிருந்து தமிழ் வேர்ச்சொற்களை நீக்கிவிட்டால் அந்த மொழிகளினால் தனித்து செயல்பட முடியாது. வேறு வகையாக சொன்னால், அந்த மொழிகளிலிருந்து தமிழ் வேர்ச்சொற்களை அகற்றிவிட்டால் அந்த மொழிகளே இருக்காது. ஆனால் எம் மொழி உலகிற்கெல்லாம் தன் சொற்களை கொடையாக கொடுத்து தனித்துவத்தோடு தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய மொழி. இந்த தனித்துவம் இந்த மொழிக்கு மட்டும் உரித்தானது கிடையாது. எம் இனத்திற்கும் இந்த தனித்துவம் உண்டு. ஆனால் அதற்கு தமிழ் உன்னுள் ஊடுருவ வேண்டும். நாடி நரம்பு சிந்தனை அனைத்திலும் தமிழ் ஊடுருவ வேண்டும். அண்டி பிழைப்பதும் அடங்கி போவதும் அடிமை சிந்தனைகளும் நம் பேரினத்தின் மரபணுவிலேயே கிடையாது. யாருக்காக போராடுகின்றோமோ அந்த மக்களே நம்மை புரிந்து கொள்ளாமல் கல்லால் அடித்து கொல்லப் போகின்றார்கள் என்று தெரிந்தும், தன் கையில் நவீன துப்பாக்கி இருந்தும், தான் நேசிக்கும் மக்களுக்கு எதிராக அதை உயர்த்தக்கூடாது, தான் மாண்டு போவதேயானாலும் அவர்களுக்கு ஒரு சிறிய பாதிப்பும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக உயிர் நீத்த உத்தமர்களின் ரத்தம் தோய்ந்த வரலாறுகள் எம் இனத்திற்கு உண்டு. அதுதான் நம் பேரினத்தின் தனித்துவம். தான் வீழ்ந்து போனாலும் மாண்டு போனாலும் நம் இனம் வாழ வேண்டும் என்ற சிந்தனைதான் இந்த பேரினத்தின் தனித்துவம். எத்தனை பேர் நம் பிள்ளைகளுக்கு இந்த வரலாற்றை அறிமுகம் செய்திருக்கின்றோம்? இத்தகைய ஒரு புரட்சி கனலுக்கு வித்திட்ட பெருந்தகை ஐயா கலிய பெருமாள் அவர்களின் வரலாறு எத்தனை பிள்ளைகளுக்கு தெரியும்? ஆனைமுத்து ஐயா அவர்களை எத்தனை பேருக்கு தெரியும்? மொழிக்காக உயிர் நீத்த நடராஜன் தாலமுத்து அவர்களை பற்றி தெரியுமா? காமராஜரையும் கக்கனையும் ஜீவானந்தம் அவர்களையும் வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுகின்றோமே, ஆனால் அவர்களின் தத்துவார்த்த சிந்தனைகளை எல்லாம், எண்ணங்களை எல்லாம் நமது இளைய தலைமுறையினரின் சிந்தனையில் நாம் புகுத்தி இருக்கின்றோமா? நம் தமிழர் அறத்தை, வாழ்வியலை, சிந்தனையை நம் தலைமுறையினரின் சிந்தனையில் விதைக்க தவறியதால் தான் இன்று நடிகர்களை கட்டிப்பிடித்து புகைப்படம் எடுப்பதை பெருமையாக கருதுகின்றார்கள். நடிகைகளின் பின்னால் ஓடுவதையே வாழ்வியலாக்கிவிட்டார்கள். பல கோடி பேர்கள் பார்க்கின்றார்கள், குழந்தைகள் காண்கின்றார்கள். தன்னை ஒரு பெரும் கூட்டம் பின்தொடர்ந்து கொண்டிருக்கின்றது என்ற சுரணை கொஞ்சம் கூட இல்லாமல் கெட்ட கெட்ட வார்த்தைகளை எல்லாம் திரையில் பேசி நடிப்பவர்கள் எல்லாம் தலைவர்களாகிவிட்டார்கள். இவர்களெல்லாம் தலைவர்கள் என்று சொன்னால் நாம் சுட்டிக்காட்டியவர்கள் எல்லாம் யார்? இது ஒரு புறம் இருக்க, இவற்றையெல்லாம் தவறு என்று ஒரு தலைவன் சுட்டிக்காட்டினால் தங்களது தவறு என்ன என்பதை உணராமல் சுட்டிக்காட்டியவனை சமூகத்தின் விரோதி போல் சித்தரிக்கும் அளவிற்கு சமூகத்தின் சிந்தனையில் சீழ்பிடித்திருக்கின்றது. இவற்றிற்கெல்லாம் அடிப்படை நம் வரலாற்றையும் நம் வாழ்வியலையும் நம் தமிழர் அறத்தையும் நம் பிள்ளைகளும் தலைமுறையும் புரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான்.
எப்பொழுது இந்த பேரினம் தனது வரலாற்றை மறந்து தனது மொழியிலிருந்து விலகுகின்றதோ அப்பொழுது அதன் சிந்தனையில், செயலில், வாழ்வியலில் எம் பண்பாட்டிற்கு ஒவ்வாத சிந்தனையும் செயலும் வந்து ஒட்டிக் கொள்ளுகின்றது. அனுதினமும் நினைக்க வேண்டிய தலைவர்கள் யார், யாரையெல்லாம் நம் வாழ்வியல் வழிகாட்டியாக கொண்டு நாம் செயல்பட வேண்டும் என்பதை முதலில் நாம் உணர்ந்து அதை நம் தலைமுறையினருக்கு நாம் உணர்த்த வேண்டும். நாம் பொறுப்புடன் நடந்து கொண்டால்தான் ஒரு பொறுப்பான தலைமுறையை உருவாக்க முடியும். யார் வரலாற்று நாயகர்கள் என்பதை அறிந்து தெரிந்து அவர்களை கொண்டாடுவோம். தமிழ் தேசியத்தின் முன்னோடி ஐயா புலவர் கலியபெருமாள் அவர்களுக்கும் ஐயா வே ஆனைமுத்து அவர்களுக்கும் நூற்றாண்டு விழா எடுத்து சிறப்பிக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிறுவனர் தலைவர் மரியாதைக்குரிய ஐயா வேல்முருகன் அவர்களின் தமிழினத்திற்கான இந்த பெரும்பணிகள் தொடரட்டும், வளரட்டும். தமிழராய் ஒன்றிணைவோம். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ் பேரினம்.